போற்றுதலுக்குரிய ஐயா, சுவாமி சகஜானந்தர் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் நிகழ்விற்கு தலைமையேற்று ஒருங்கிணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற அறிவு சமூகத்தினுடைய நிறுவனர் தமிழ் புதல்வன் அவர்களே இந்த நிகழ்வில் எனக்கு பின்னாலே பேசி சென்றிருக்கக்கூடிய அண்ணன் மல்லை சத்யா அவர்களே எனக்கு முன்னர் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் குறிப்பாக புதுச்சேரியை சார்ந்த ஐயா நீல கங்காதரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே இறுதியாக எனக்கு பின்னாலே பேசியிருக்கக்கூடிய அருமைத்தோழர் குழந்தை அரசன் அவர்களே என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பவானி இளவெணியில் அவர்களே பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நண்பர்களே இந்த அரங்கிற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய அறிவு சார்ந்த சான்றோர் பெருமக்களே அனைவருக்கும் என்னுடைய பணிவான ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன் நம்முடைய முன்னோர்களை பற்றி பேசுகிற பொழுது பல்வேறு செய்திகளை சிலாகத்தை பேசுவார்கள் அவர்களுடைய உடைப்பை பேசுவார்கள் அவருடைய அர்ப்பணிப்பை பேசுவார்கள் அவர் எங்கே பிறந்தார் எங்கே வளர்ந்தார் என்றெல்லாம் எனக்கு முன்னாலே தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள் நான் நம்முடைய முன்னோர் முன்னோ நமக்கு முன்னாலே இந்த சமூகத்தில் பணியாற்றக்கூடிய தலைவர்களை கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு எந்த உறவு சம்பந்தம் இல்லாத ஒரு த ஒரு ஐயாவை பற்றி பேசுகிறோம்னா அதற்கு ஒரே காரணம் தான் அவர் செய்த மக்களுக்கான பணிதான் இல்லைன்னா அவர் என்ன எங்கள் தாத்தாவா பா எனக்கு உறவு மொழிய உறவுக்காரரா நமக்கு மூன்றாவது தலைமுறையில் இருக்கிற தாத்தா பேரே எனக்கு தெரியாது எங்கள் தாத்தா பேர் தெரியாது ஆனால் மக்களுக்காக உழைக்கின்ற அத்தனை தலைவர்கள் நாம் போட்டுகிறோம் பின்பற்றுகின்றோம் இன்றைக்கும் அவரை அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறோம் அப்படித்தான் ஐயா சுவாமி சகஜானந்தர் இந்த மண்ணை சார்ந்தவர் கிடையாது எங்கேயோ பிறந்து அவர் உன் தேடலின் அடிப்படையில் குறிப்பா சென்னையில் போனார் என்னங்களே சென்னை தான் போயிருக்காரு வேசார்படி இன்னைக்கு என்ன நல்லன்னு உங்களுக்கு தெரியும் அறிஞர்கள் வாழ்ந்த இடம் தான் வியாசர்பாடி அந்த வேசார்படியில் போயிட்டு நம்ம ஐயா போயிட்டு இருக்கும்போது அந்த சுவாமி சொல்றாரு நீ போய் ஆயுதாவோட மக்களுக்கு வேலை செய்யுங்க சிதம்பரம் போங்க அப்படின்னு இரண்டாவது ஒரு ஆன்மீக தேடலின் அடிப்படையில் அவர் இங்கே வந்து சேர்றார் ஆனால் இன்றைக்கு மிக முக்கிய ஐயா சகஜானந்தார் மாதிரியே இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான பட்டியல் சமூக சார்ந்த தலைவருடைய பிறந்தநாளும் கூட எல்சி குரு அவர் எம்எல்சியா இருந்தவர் அவருடைய பிறந்தநாள் இன்னைக்குதான் இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா நிறைய பேருடைய இன்னைக்கு அரசியல்னா அவர் நம்ம பரையர் சமூகத்தை சார்ந்தவர் சகஜானந்தர் இரட்டமலை சீனிவாசனார் பறையர் அரசியல் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த இந்துத்துவ கும்பல்கள் ஆர் எஸ் எஸ் கும்பல் வந்து தூக்கி பிடிச்சுக்கிட்டான் அவன் ஒரு பக்கம் கொண்டார் இதுல நம்ம மக்கள் இயல்பாகவே ஆன்மீகத்தின் நம்ம சொல்றாங்களா நாங்கள்லாம் ஐயாவில் சொன்னாங்க நாங்களாம் சைவ வழிபாடு ஐயா வந்து வைணவ வழிபாடு சைவத்துக்கு வைணவத்துக்கு முன்னாடி ஒன்று சமணம் தான் இவங்க ஒழிச்சுக வைணமும் வந்துச்சு தமிழிலே தமிழ் இலக்கியம் தமிழ்ல வந்து நம்ம நிறைய பேசுவாங்க திருப்பாவை திரும்பாவை இன்னும் நிறைய இலக்கியங்கள்லாம் பேசுவாங்க அழகாக இருக்கும் பாக்குறதுக்கு அப்படியே மணியில் கோக்குற மணி மாதிரி அப்படியே அற்புதமா பாடுவாங்க அதுவும் குடிப்பா யார் பண்ணுவாங்க பண்டாரம் நம்ம சமுதாய பண்டாரம் ஏன்னா நான் பார்த்துருக்குறேன் எங்கள் குடும்பங்களில் வந்து திருமணங்கள் எங்கள் அண்ணா வரைக்கும் எங்கள் திருமணம் பண்ணும்போது அவர் தான் வந்து திருமணம் பண்ணுறா ஐயர் ஐயங்காரம் கிடையாது அவர் பயங்கரமா பாடுவாங்க சிவ வாக்கியத்துல இருந்து எல்லாம் பாடுவாங்க ஆனால் தமிழில் முதல் இலக்கியமே தொல்காப்பியம் தான் பௌத்த இலக்கணம் இலக்கியமும் சமண இலக்கியமும் தான் தமிழே ஆனால் அது தமிழில் வர எந்த புலவர்களும் அதை பத்தி பேசுறதே கிடையாது யாரும் பேசுறது கிடையாது ஆனால் நம்முடைய முன்னாடியே சொன்ன போல் இங்கே ஒரு ஒரு சமூக அந்தஸ்து வேண்டும் மரியாதை வேண்டும் அப்படின்னா நம்ம அப்படி ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டு குறிப்பாக வந்து பெருமாளை நமக்கு பெருமாளை நாம ஏன் நிறைய பறையர்கள் வந்து கும்பிடுவாங்க சனிக்கிழமைன்னால் கறி சாப்பிட மாட்டாங்க அது பெருமாளை கும்பிடுறதில்லை அது புத்தர்னு அவங்களுக்கு அப்போ பழைய வழி வழியாக பௌத்தர் பௌத்த சிலை இல்லையா அது பெருமாளுங்கிறது அப்படி வழி வழியாக வந்தது தான் இவங்க வைணவம் மாறினாங்க பிராமணர்கள் அப்படிதான் வந்து உருவாக்குனாங்க அதையும் அம்பாளுங்களும் அப்படியே கடைபிடிச்சிட்டாங்க ஆக அப்படியாக ஒரு சமூக அந்தஸ்துக்காக அவர் ஒரு ஆன்மீக தேடலாக இருந்தாலும் ஒரு நந்தனார் கல்வி கழகத்தை தொடங்கி ஒரு வரலாற்று சிறப்புக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா அவர் வாழ்நாள் முழுவதும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் நம்முடைய தலைவர்களை நாம தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி ஒன்று தான் சரி நம்மளோட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க எம் சி இருந்து தந்தை சிவராஜு ஐயா சுவாமி சகஜானந்த எஸ் சி குருசா இருந்து ஜெகந்நாதன் இருந்து எல்லாமே அந்த காலத்து ஆங்கிலர்கள் சண்டை போட்டு எம்எல்சி ஆகிட்டாங்க சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் ஆகிட்டாங்க மக்களுக்காக கல்வி நிலையங்கள் வேண்டும் கல்லூரிகள் வேண்டும் இடஒதுக்கீடு வேண்டும் ஆனால் நம்மளுடைய மாவி ரட்டமலை சீனிவாசன் அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் ஆங்கில அரசிடம் போராடி நீதி கட்சியிடம் சண்டை போட்டு நம்முடைய உரிமைகளை எல்லாம் தக்க வைத்தார்கள் போராடினார்கள் ஆனால் நம்மளுடைய அரசியல் இன்னைக்கு என்னவா இருக்குது அப்படின்னா அவங்க பண்ணாங்களே எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்கே தான் நிற்கிறோம் நம்ம நாம் அதை தாண்டி போகவே இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் சொல்லுவது எம்எல்ஏ ஆவது என்ன இன்னைக்கு புதுசா நாடாளுமன்ற உறுப்பினராவது இன்னைக்கு புதுசாக எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சாய்சிட்டாங்களே இன்றைக்கு தெருவுளை நடக்க முடியவில்லை நீரை அருந்த முடியவில்லை இன்னைக்கு மட்டும் நூறு வருஷம் ஆப்பது மிகுல போராட்டம் மார்ச் பத்து வந்தா பாபா அம்பேத்கர் அவர்கள் பொதுக்குளத்தில் நீர் எடுக்க வேண்டும் என்று போராடி நூறு வருஷம் ஆக போது இந்த மார்ச் வந்தா இந்த பொதுக்குளத்திலே பொது சொத்திலே பங்கு வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசியவர் சுவாமி சகாயானந்தா அவர்கள் இங்க நீங்க எல்லா தலைவர்களும் பாருங்க சென்னையில ஏழு கிணறு ஒரு பகுதி இருக்குது ஏழு தோண்டி நீர் இருக்கிற மக்களுக்கு ஆதாரம் அதுதான் பட்டியலின மக்களுக்கு வாய்ப்பே கிடையாது இருக்கிற பூர்வீக குடிமக்களுக்கு பலர்களுக்கு வாய்ப்பே கிடையாது அதையெல்லாம் நம்முடைய எம்எல்சி இருந்த பட்டியலின சமூக தலைவர்கள் அன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசி அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுத்தார்கள் சொன்னார்களே அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்தது ஐயாவுனுடைய அவரோட தான் வந்துச்சு சென்னை பல்கலைக்கழகம் இருக்கும்போது எதுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அவர் தான் சண்டை போட்டு வாங்கி கொடுத்தார் ஏன்னா செட்டியார்களோடு அவருக்கு ஒரு நெருக்கம் உண்டு மலேசியா சிங்கப்பூர் போன்ற பகுதிகளில் போய்ட்டு இந்த வைணவ இந்த வைணவ அந்த சமய நெறிமுறைகளை பரப்புரை செய்வது அதில் ஈடுபாடு இருப்பதனால செட்டியார்களோட அவருக்கு உறவு உண்டு அந்த பகுஜன் மக்களோட உறவு உண்டு அதனால் தான் அவரை ஈஸியாக சாதிக்க முடிஞ்சிது பெரும்பான்மை மக்களை அணி திருட்டுகிற அவர் கத்து வசிந்தார்னால சட்டமன்ற நம்ம உறுப்பினராக இருந்தார் மேல்ஜாதிகார இன்னைக்கு நம்ம ஆதரிப்பா நம்ம என்ன சொல்றோம் இன்னைக்கு பிஜேபி ராமன் சொல்றாங்களா ராமன் ராமன் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றோம் நாங்கள் என்ன சொல்றோம் பீம் சொல்றோம் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நான் சொல்லுகிறேன் வெட்டமல்லி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும் நம்முடைய சுவாமி சகஜானந்தா ஐயாவா இருக்கட்டும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இறுதி காலத்தில் ஆதரித்து இந்த இடத்துல பிரச்சாரம் செய்தவர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் வேலை பார்த்துருக்கலாம் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு சமூகத்தவர்களும் அன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சாதி அரசியலை கொண்டு போயிட்டா இதெல்லாம் ஒருங்கிணைச்சல் நினைக்கிறேன் அன்னைக்கு வந்து நம்முடைய இரட்டமளி சீனிவாசன் அவர்களே பரையர் சங்கம் தானே வைத்திருந்தார் அவர் பரையார் அரசியல் தானே செய்தார் சுவாமி சகஜானந்த அவர்கள் அதைத்தானே முன்னெடுத்தார் இப்படிலாம் பொய்யான பரப்புரை அன்னைக்கு வந்து பட்டியல் சமூகம்னு ஒரு அமைப்பே கிடையாதுங்க இந்தியா முழுக்க மகர்னு ஒருத்தர் அவர் எங்கே இருந்தார் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு அப்போல்லாம் நீங்கள் பாருங்கள் ஒரு முந்நூறு வருஷத்துக்கும் கூட இது நாடாது மதுரையே ஒரு நாடு பாண்டிய நாடு சோழ நாடு பல்லவர் நாடு இதெல்லாம் ஒரு தேசம் அப்போ மாவட்டங்கள் மாநிலங்கள் மொழி பேசுகிற ஒரு பகுதிகள் தென் மாவட்டங்களில் இருக்கிற பல்லவர்கள் யாருன்னு இங்கே இருக்கிற பலர்களை பெருசாக தெரியாது அன்னைக்கு பறையர்கள்னா எல்லாம் தான் பறையர்கள் தீண்டப்படாதவர்கள் அவ்வளோதான் அன்டச்சபிள் பீப்புள்ஸ் தான் இதை ஒருங்கிணைத்தவர் பாபா சே அம்பேத்கர் அவர்கள் இரட்டை வாக்குரிமை வருது பிரச்சனை வரும்போது காந்தியோட சுவாமி சகஜானந்தா அவர்கள் காந்தியை கண்டித்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாரு இங்கே பல பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்காரு பாபா சா அம்பேத்கரை ஆதரித்து காந்தியை எதிர்த்து ஆரம்பத்தில் என்னவாக இருந்தால் அவருடைய நந்தனார் பல்கலைக்கழகத்துக்கு அவர் கல்வி கழகத்துக்கு காந்தி ரெண்டு முறை வந்திருக்கிறார் சுத்தி கொடுத்து ஆ வந்தார் அரசாங்கம் அவருக்கு இந்த நிலங்களை கொடுத்துருக்குறாங்க நந்தனார் கழகத்துக்கு பல ஏக்கர் நிலங்கள் வழங்கப்பட்டிருக்குது அதுவல்ல பிரச்சனை அவர் தொடக்க காலத்தில் இந்த மக்களுக்காக பணியாற்றினார் அவருடைய அரசியல் களம் என்னவாக இருந்தது இறுதியில் அதை தான் நம்ம பின்பற்றணும் அவங்களும் உள்ளூரில் ஒவ்வொரு தலைவர்களும் போராடினாங்க போனோம் பார் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் நம்ம பண்டிதர் அயோதிதாசர் பௌத்தத்தை ஏற்றுக்க சொன்னார் எல்லாம் நம்ம ஆளுங்கள்லாம் இந்தியாவுக்கு அரசியல் வழிகாட்டு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் வேற யாரும் கிடையாது எம்சி ராஜா அவர்கள் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல சட்டமன்ற எம்எல்ஏக்கு எம்பிக்கு நிற்பாட்றார் அந்த அளவுக்கு செல்வாக்கான தலைவர் அவர் இங்க இருக்கிற எம்சி ராஜா இந்திய குடியரசு கட்சிக்கே முதல் தலைவர் தந்தை சிவராஜ் தான் தமிழ்நாட்டை சார்ந்தவர் குடியரசுக் கட்சிக்கே முதல் தலைவர் அவர் தான் நிறுவனர் பாபா அம்பேத்கர் வடிவமைத்திருந்தாலும் கூட அப்போ இதையெல்லாம் நாம் எப்படி இதை புரிந்து கொள்வது என்பதிலிருந்து தான் நம்முடைய அரசியல் நடவடிக்கை இருக்க வேண்டும் நாம் என்ன நினைக்கிறோம் ஒரு ஜாதி அரசியல் முன்வை நம்ம வந்து ஜாதி அரசியல் முன் வச்சிட்டாலே நாம் வந்து பெக்க பிச்சைகாராக மாறிடுவோம் கோரிக்கை சமூகமாக இன்றைக்கி வருகிறதோ நம்ம சொன்னார்களா தேவர் சிலைக்கு அப்படி வராங்க அப்படி போகிறாங்க வரேன் எப்படி வராங்க ஏன் காமராஜர் ஏன் முன்னிறுத்துகிறான் மற்றவன்லாம் எல்லாரும் முன்னிறுத்துறான் ஏன்னா அவனை பவர் அதிகாரத்தை கைப்பற்றுட்டாங்க நம்ம அருவி சங்கமம்னு சொல்லிக்கிட்டு நம்ம கோரிக்கை சமூகம் பிச்சை எடுக்கிற சமூகமாக இருக்கிறோம் எங்களுக்கு அதை பண்ணிக் கொடுங்க எங்களுக்கு இதை பண்ணிக் கொடுங்க அவன் அதிகாரத்தில் வந்துன்னா தேவர் சேலையை தங்கத்தில் வச்சிட்டான் ஜெயலலிதா பயந்து செய்து ஏன் செய்து ஓட்டு இருக்குது ஓட்டை பவராக யூஸ் பண்ணுறான் அதிகாரத்துக்கு வர பிரம்மான சட்டமன்ற ஒரு அமைச்சருக்கு கொடுக்குறான் ஏன் கொடுக்குறான் இந்த சமூகத்தைக்கு ஏன் பார்த்து பயப்பட மாட்டேங்கிறான் எந்த ஆட்சியாளரும் ஏ எல்லா கட்சியிலும் பதவி கிடைக்கலாங்க அதிகாரம் கிடைக்காது எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் நீங்கள் ஒரு ஒரு அவங்க கொடுக்குற ஒரு அமைச்சர் ஆகலாம் பதவி கிடைக்கும் அதிகாரம் கிடைக்குமா நீங்கள் அதிகாரமே பெறாம இந்த அரசாங்கம் இதை செய்யுமா அதை செய்யுமான்னு ஏங்க நான் சொல்கிறேன் பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மை சாதி பரையர் சமூகம் தானே தமிழ்நாட்டில் கே இது வரைக்கும் போங்க குமரி வரைக்கும் கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் நான் எல்லா மாநிலங்களும் எல்லா மாவட்டங்களும் போயிருக்கிறேன் எல்லா கிராமங்களும் போயிருக்கிறேன் அருந்த ஒரு சமூகம் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருப்பார்கள் ஆனால் நம்ம அந்த அரசியல எல்சி குருசாமியினுடைய இன்னைக்கு பிறந்தநாள் சொல்றேன்னு தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் பல சமூக அரசியல் செய்தார்னா அவரோடு சேர்ந்து அருந்திரு சங்கத்தை கட்டமைச்சார் ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த இது கிடையாது அந்த அந்த பார்வை கிடையாது கோஆர்டினேஷன் கிடையாது ஷெடியூல் பெற்ற ஒண்ணும் அப்ப உருவாது அந்த பட்டியல் தயாரிக்கப்படல இடஒதுக்கீடுக்கான பட்டியல் தயாரிக்கப்படல அப்படியான ஒரு சமூகத்திலிருந்துதான் அப்படியான நேரத்தில் நம்முடைய அரசியல் நான் சொல்றேன் ரெண்டாயிரம் வருஷம் நாம் சொல்ல வேண்டிய ஒரு அரசியல் இருக்கிறது தயவு கூர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிடம் எடுத்துக்கிறேன் நான் நாம் நமக்கான ஒரு இலக்கு இருக்கணும் அந்த இலக்கே நம்ம தலைவர்கள் கனவே இலக்கே கிடையாதுங்க நமக்கு நமக்கு என்ன இலக்கு கொள்கைகளை முன்வைத்து நகர்கிற தலைவர்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் உருவாகவே இல்லை அப்படி உருவாகி இருந்தோம்னா நாம தான் இன்னைக்கு முதலமைச்சராக வந்துடும் பெரும்பான்மை சமூகம் ஓட்டு அரசில்ல நம்ம எவ்வளோ பின்தங்கி இருக்குன்னு தெரியுங்களா யாரையா கூப்பிட்டு நீங்கள் முதலமைச்சராக வர்றதுக்கு நாங்கள் இருக்கிறோம் நான் நான் கேட்குறேன் இன்னைக்கு நேற்று வரைக்கும் எல்லா கட்சிகளும் பிஜேபி ஆதரிச்சா பிஜேபி ஆதரிச்சாங்களா இல்லையா மோடி பிரதமர் வந்தா அதை மாறினு எத மாறேன்னு சொன்னாங்க இன்னைக்கே காங்கிரஸ் இது பண்றீங்க எழுநூறு வருஷம் காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு ஏன் ஒரு முறையாவது இந்த நாட்டிலே ஒரு பட்டியல் சமூக சார்ந்தும் பிரதமர் வரக்கூடாதா இந்த காங்கிரஸ் வந்தால் மாறிடுமா எப்படி மாறும் எழு வருஷமா மாறல நூறு வருஷமா கட்சி நடத்துறாங்க காங்கிரஸ் அன்னைக்கு இருந்து தலைவர் வருங்க இன்னைக்கு தலைவர் வருங்க என்னங்க தலைவர் காங்கிரஸுக்கு ஒரு கான்செப்டே கிடையாது கட்சி வந்து காங்கிரஸுக்கு ஒரு கொள்கை தத்துவமே கிடையாது ஜெய் ஸ்ரீராம் கொள்கை பிஜேபி வச்சுருக்காருனா அதுக்கு மாற்று பாபா சாஹ் அம்பேத்கரோட தத்துவம்தான் பாபா சாஹ் அம்பேத்கர் இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாம் உற்சாக தலைவர்கள் நம்ம போட்டிருக்கிற போது நம்முடைய அரசியலை நம்ம வந்து மறந்துடுறோம் அந்த தலைவர்கள்லாம் பாபா சே அம்பேத்கரோட எப்படி இணக்கமாக வேலை செய்தார்கள் மறந்துவிட்டு பாபா சே அம்பேத்கர் கடைசியாக என்ன சொல்கிறாங்க சில பேர் அவர் வடநாட்டுக்காருங்க அந்த நிலைமைக்கு போய்ட்டான் நீ உற்சாதிகளா உற்சாதிகளா நம்ம பிரிய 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 நாம் சிறுபான்மையா மாறிடுவோம் எந்த காலத்திலும் நீங்கள் அதிகாரத்துக்கு வரவே முடியாது இரண்டாயிரம் வருஷம் இன்னும் வரைக்கும் முதலமைச்சராக முடியல தமிழ்நாட்டில் ஆனால் ஒருத்தர் பஞ்சாபில் பிறந்தாரு அவர் சொன்னாரு அர்ப்பணிப்புல தான் ஒரு தலைவன் உருவாக முடியும் ஆனா நம்ம தலைவர்கள் எல்லாம் அர்ப்பணி அர்ப்பணிப்போடு இல்ல சாக்ரிபை ஆயிட்டாங்க சமரச தலைவர்களாலே ஒரு நாளும் இந்த நாட்டை அதிகாரத்தை பெறவே முடியாது இன்னைக்கு எம் சி ராஜாவை எவ்வளவு மகத்தான தலைவர் அவர் ஒரு விஷயத்தில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க இந்த மக்கள் இந்து இந்து மகாசபையோடு அவர் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டார் நம்ம இடஒதுக்கீடு எதிராக காந்திக்கு ஆதரவாக இருந்துட்டார் ஒட்டுமொத்த நான் வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற குறிப்பாக பழைய சமூகம் சார்ந்தவர்கள் இப்படித்தான் பல தலைவர்கள் சமரசத்துல போய் விழுந்துட்டாங்க அதனுடைய விளைவு என்னாச்சு இன்னி வரைக்கும் நமக்கு ஒரு சீட்டு கொடுப்பீங்களா ரெண்டு சீட்டு கொடுப்பீங்களா கையெழுந்து பிச்சைக்கார ஒரு சமூகமாக இமூகம் இருக்கு நம்ம அறிவு சமூகம் நம்ம உருவாக்கணும் அதுக்கு தான் தமிழ் முதல்வர்கள் வேலை செய்யலாம் பாராட்டு பாராட்டும் நான் தான் சொல்லியிருக்கேன் அறிவு சமூகம்னா நீ அதிகாரத்துக்கு வரணும் அதிகாரத்தை நோக்கி உங்களுடைய இலக்கு என்ன உன் லட்சியம் என்ன உன்னோட பயணம் என்ன அப்படிங்கிறது தான் நான் நம்மளுடைய எண்ணம் அதில் மாணியவர் சேரியில் ஒரு ராஜா பிறந்திருக்காங்களா இந்த இரண்டாயிரம் வருஷத்தில் ஊரில் நம்ம கதை சொல்லும் போது என்ன சொல்லுவோம் ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தால் சொல்லுவோம் என்னைக்காச்சும் ஒரு சேரியில் ஒரு ராணி இருந்தாங்க ராஜா என்னன்னு சொல்லிக்கிறாங்களா சொல்லியிருக்காங்களா சார் ஆனால் ஒரு சேரியிலிருந்து ஒரு ராணியை உருவாக்கியவர் மானிவர் காய்ச்சலாக குட்டி இந்தியா என்ற சொல்லி குள்ளய அந்த உத்தரவேசத்தில் மாநாடு ராணி ஆக்கினார் நாலு வருஷம் நாலு வருஷம் முதலமைச்சிருங்க நான் நாலு முறை முதலமைச்சருங்க ஒரு வருஷம் நாலு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்படி நாலு முறை முதலமைச்சராக ஆகிட்டாங்க இன்னும் நடக்கும் ரெண்டாவது வருஷம் வரலாறு உண்டா நம்ம தலைவர்கள்லாம் சில பேர் என்ன சொல்கிறாங்க இந்த கவுண்டமணி தான் ஏங்க பிஎஸ்பி இன்றைக்கி ஆட்சியல் இல்லைங்க சரி இல்லை வரலாறு உருவாக்கிட்டாங்க இனி வருவாங்க போவாங்க ஒரு தோக்கிறது ஜெயிக்கிறது வேலை கவுண்டம் பண்ணி செஞ்சுட்டு சொல்லுவாங்கள்ல நாங்கள் நாங்கள் எட்டாவது பாசுங்க அதுங்க பத்தாவது ஃபெயிலுங்க அது மாதிரி தான் இருக்குது தமிழ்நாட்டில் ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் நம்ம கையெழுந்து வச்சுட்டு அதிகாரத்துக்கு எங்கன்னே தெரியாது இரநூத்தி எழுபது எம்எல்ஏ எங்கே எம்எல்ஏ எங்கன்னா சாதாரண விஷயமா இரநூத்து இரநூத்தி முப்பத்தி நாலு மா தமிழ்நாடு மாதிரி ரெண்டு மடங்கு உத்தரப்பேசம் அங்கே இந்துத்துவாக ஒன்று ஹெட் குவார்ட்டர்ஸ் அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிடுங்கி கொண்டிருக்கிற இடம் அது அந்த இடத்துல பாபா சாஹ் அம்பேத்கருடைய அந்த கொள்கையை சொல்லி ஒரு நமக்குன்னு ஒரு மூன்றாவது தேசிய கட்சியாக பகஜன் சமாஜ் கட்சி இருக்குன்னா நாம் பெருமைப்படக்கூடியவர்களா இல்லையா இந்த ரெண்டாறு வருஷம் நாங்கள் வந்து பகஜன் சமாஜ் கட்சி தான் இங்கே வளர்க்கணும்னு நம்ம சொல்ல ஆனால் அந்த சுயமரியாத அரசியலோடு நாம் எந்த இயக்கம் வந்தாலும் நமக்கு என்ன யார்னா வாங்க சக்தி உள்ளவர்கள் திறமை உள்ளவர்கள் பேராற்றல் உள்ளவர்கள் தனித்தன்மையோடு அரசியல் செய்தால் நிச்சயமாக அது முடியும் அதுதான் நம்மளுடைய கோரிக்கை அந்த அரசியல் நம்ம தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடக்கவே இல்லை ஆனால் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த அறிவு சமூகத்தின் வாயிலாக இந்த அறிவு சமூக சிந்தனையோடு நான் சொல்ல படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க பேராசிரியர்கள் வந்திருக்கீங்க சிந்தனை வந்திருக்கீங்க ஆனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம சிந்திக்கவே இல்லை என்னமோ நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையாக காப்பாற்ற வந்தவர் மு க ஸ்டாலின் மாதிரியும் எடப்பாடி மாதிரியும் ஜெயலலிதா மாதிரி இன்னாங்க அது ரொம்ப அநியாயமாக இருக்குது இது தான் மாறும் ஒரு முறையாக செட்டியார் முதலாக நமக்கு ஓட்டு போட்டுமாங்க நம்மளாம் வேணாம்னு சொல்கிறோம் வன்னியர் நம்மளோட வரட்டும் எல்லா தேவர் நம்மளோட வரட்டும் நாங்கள் ஒரு முதலமைச்சர் ஒரு ஒரு தடவை நாங்கள் ஒரு இருந்துக்கிறோமே அவர் பட்டியல் சமூகத்துலேருந்து அது அருந்தராக இருக்கலாம் பறையராக இருக்கலாம் அது பல்லராக இருக்கலாம் அது குறவராக இருக்கலாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் இந்த அரசியலை என்றைக்கு நாம் முன்னெடுக்கிறோமோ அன்னைக்குத்தான் நம்முடைய தலைவர்களுடைய வாழ்க்கை அவர் அர்த்தமுள்ளதாக இருக்கும் ஆக நேரம் கருதி என்னுடைய உரையை முறை முடித்துக் கொள்கிறேன் அனைத்து சமூகங்களின் ஒருங்கிணைப்பம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் சொல்லி விடைபெறுகிறேன் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம்